உக்கிரமான யுத்தம் நடைபெற்று முடிவில் ராமனது அம்பு எய்யப்பட்டு வாலி கீழே விழுகிறான். தன்னை தாக்க வருவரது பலத்தில் சரிபாதி தனக்கு வந்து சேர வேண்டுமென வாலி வரம் வாங்கி வந்தது நம் எல்லோருக்கும் தெரியும். வாலியின் இந்த பாசிட்டிவ் பாயிண்ட் எல்லோருக்கும் பொருந்துவது சரி. ஆனால் வாலியோடு சண்டையிடுவது அவதார புருஷன் ராமன். அவனை எந்த விதி என்ன செய்யும்? அதுவும் ராமர் கையில் இருக்கும் வில் ராமனுக்கு பரம்பொருள் கொடுத்தது. அதை வெல்ல யாரால் முடியும்? இங்கே பரம்பொருள் என்று சொல்லப்படுவது ஆதிசிவன். அவரிலிருந்துதான் சிவன், விஷ்ணு, பிரம்மன் என்ற மும்மூர்த்திகள் தோன்றினார்கள். மும்மூர்த்திகளில் இருக்கும் ருத்திரனையே இங்கு சிவனாக நாம் வழிபடுகின்றோம். பரம்பொருள் என்று அழைக்கப்படும் ஆதிசிவனே ராமருக்கு தனுசு என்ற வில் அம்பை கொடுத்தார். வாலி வதம் நடைபெறுவதற்கு முக்கிய காரணமாக இருந்த சம்பவத்தினை இனி நாம் பார்ப்போம். வாலிக்கு மாயாவி என்ற அசுரனுடன் ஒரு பெண்ணின் காரணத்தினால் பெரும் முன்விரோதம் இருந்து வந்தது. இந்நிலையில் மாயாவி வாலியை போருக்கு அழைத்தான். வாலி பெருங்கோபத்துடன் மாளிகையை விட்டு வெளியேற சுக்ரீவனும் அவனை பின்தொடர்ந்தான். வாலியை கண்டு அச்சமுற்ற மாயாவி புதர்கள் நிறைந்த ஆழமான இருண்ட குகைக்குள் ஓடி ஒளிந்தான். உடனே தன்னுடைய தம்பியை கூப்பிட்டு, தம்பி சுக்ரீவா, நான் போர் முடிந்து வரும் வரை இந்த குகையின் வாயிலை காவல் காப்பாயாக என சுக்ரீவனுக்கு கட்டளையிட்டு போருக்குச் சென்றான். வாலி அசுரனுடன் போரிட குகைக்குள் சென்றான். வெளியே இருந்த சுக்ரீவன் ஒரு வருடம் காவல் இருந்தான். வாலி குகைக்குள் இருந்து வெளியே வரவில்லை. வாலியை பற்றி எந்த ஒரு அறிகுறியும் தென்படவில்லை. குகையிலிருந்து ரத்தம் வெளிவருவதையும் பல்வேறு அசுரர்களின் குரலையும் கேட்ட சுக்ரீவன் பலமுறை குரல் கொடுத்து வாலியிடம் இருந்து எந்த பதிலும் வராததினால் வாலி கொல்லப்பட்டிருக்கலாம் என்று தீர்மானித்து குகையின் வாயிலை ஒரு பெரும் பாறையினால் மூடினான். சகோதரனுக்கு செய்ய வேண்டிய எல்லா ஈமச் சடங்குகளையும் செய்துவிட்டு சுக்ரீவன் கிட்கிந்தைக்கு திரும்பிய போது அமைச்சர்கள் அவனை அரியணையில் அமர்த்தி பட்டாபிஷேகம் செய்தனர். சுக்ரீவனும் நீதி நெறிப்படி அரசாளத் தொடங்கினான். சில மாதங்கள் கழித்து எல்லோரும் வியக்கும் வகையில் வாலி அசுரனை கொன்றுவிட்டு கிஷ்கிந்தைக்கு திரும்பினான். சுக்ரீவனை அரியணையில் கண்ட வாலி கடும் கோபம் கொண்டு அமைச்சர்களை கைது செய்தான். சுக்ரீவனோ தனது சகோதரனுடன் சண்டையிடாமல் அவன் மீதுள்ள மரியாதையால் பணிவுடன் ராஜகிரீடத்தை வாலியின் காலடியில் வைத்து வணங்கினான். தான் ஒருபோதும் பலவந்தமாக ராஜ்யத்தை பறிக்க எண்ணியதில்லை என்றும் தனது உள்நோக்கமற்ற குற்றத்தினை மன்னித்து விடுங்கள் என்று வேண்டினான்.
ஆனால் வாலியின் கோபம் சற்றும் தணியவில்லை. குகை வாயிலை மூடிவிட்டு ராஜ்யத்தை கைப்பற்றியதாக சுக்ரீவன் மீது குற்றம் சாட்டினான். சுக்ரீவனுடைய மனைவி, சொத்துக்கள் உட்பட அனைத்தையும் பறித்துவிட்டு உடுத்தியிருந்த ஒரே உடையுடன் அவனை ராஜ்யத்தை விட்டே வெளியேற்றினான். காடுகளில் அலைந்து திரிந்த சுக்ரீவன் அங்கே சீதையை தேடி வந்த ராமனை சந்திக்கிறான். தனக்கு இழைக்கப்பட்ட அநீதியை ராமனிடம் எடுத்து கூறி தனது சகோதரனை கொன்று தனது மனைவியை மீட்டுத் தர வேண்டும் என ராமனிடம் வேண்டினான். அதற்கு பிரதிபலனாக சீதையை தேடுவதில் தானும் வானர சேனைகளும் தங்களுக்கு உதவுவோம் என்று சுக்ரீவன் ராமனிடம் உறுதியளித்தான். அதன் விளைவாகத்தான் ராமன் வாலியுடன் சுக்ரீவன் சண்டையிட்ட போது ஒரு மரத்திற்கு பின்னால் மறைந்து நின்று வாலியை வதம் செய்தார். வாலியின் கடைசி நிமிடத்தில் நடந்த உரையாடல்தான் தவறு யார் பக்கம் என நமக்கு உணர்த்தும். அதனால் நாமும் மறைஞ்சு நின்று அவங்க உரையாடலை கேட்கலாம். அம்பால் தாக்கப்பட்டு விழுந்து கிடந்த வாலி ராமரின் மேல் கடும் கோபம் கொள்கிறான். பல்வாறு புலம்பி தீர்க்கிறான். சிலது நமது காதில் விழவில்லை, அதனால இன்னும் கிட்டக்க போகலாம் வாங்க. அங்கே வாலி, ராமா, நீயும் ஒரு அரச குடும்பத்தில் பிறந்தவன். வருங்காலத்தில் நீயும் அரியணையில் அமர்ந்து அரசாள்வாய். ஒரு நாட்டின் அரசன் என்பவன் வாய்மை, மன்னிக்கும் தன்மை, மன உறுதி ஆகிய தன்மைகளுடன் தீயோர்களை தண்டிப்பவர்களாக இருக்க வேண்டும். நான் என்ன தவறு செய்தேன்? உங்கள் நல்ல பண்புகளை பற்றி கேள்விப்பட்டு இருக்கிறேன். குற்றமற்ற என்னிடம் நீங்கள் போருக்கு வரமாட்டீர்கள் என நம்பினேன். ஆனால் என் மீது மறைந்து இருந்து அம்பு எய்து விட்டாயே ராமா, ஏன் என கேள்வி கேட்கிறான் வாலி. வாலி, நீ குற்றமே செய்தவன் அல்ல. ஒரு நாட்டின் அரசன் என்பவன் மன்னிக்கும் தன்மை உடையவனாக இருக்க வேண்டும் என்று நீதான் கூறுகிறாய். ஆனால் அதன்படி நீ நடந்தாயா? சுக்ரீவன் அறியாமல் செய்த தவறுக்காக உன்னிடம் மன்னிப்பு கேட்டபோதும் நீ என்ன செய்தாய்? ஓர் அரசனின் கடமையை செய்தாயா? காமத்தாலும் பேராசையாலும் அடாத செயல்களை செய்தாய். மகளாய் நினைக்க வேண்டிய உனது இளைய சகோதரனுடைய மனைவியான ரூமாவை அபகரித்து அவளை உனது மனைவியாக்கிக் கொண்டாய். இந்த ஒரு பாவச் செயல் போதும் உன்னை நான் தண்டிக்க. மேலும் மகள், மருமகள், சகோதரி, சகோதரனின் மனைவி ஆகியோருடன் உறவு வைப்பவர்களுக்கு கொடுந்தண்டனை மேலுலகத்திலும் உண்டு. ஓர் அரசன் என்ற முறையில் கடும் பாவம் செய்தவனை கொல்லாமல் விட்டால் ஒரு அரசன் என்ற முறையில் நான் நீதி தவறியவன் ஆவேன் என ராமன் கூறினான்.
நான் ஒரு சாதாரண வானரம். ராமா, உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்னை கொல்ல? மேலும் தனிப்பட்ட முறையில் நான் உனக்கு எந்த தீமையையும் செய்யவில்லையே. இல்லை, உனது ஆளுமைக்குட்பட்ட நாட்டிலோ அல்லது உனது நகரத்திலோ நான் எந்த எந்த தீங்கும் செய்யவில்லையே. அப்படி இருக்க நீ என்னை எப்படி கொல்ல முயற்சிக்கலாம் என கேட்டான் வாலி. ராமன் அதற்கு பதில் உரைத்தான். வாலி, மலைகள், காடுகள், நதிகள் மற்றும் இந்த முழு பூமியில் உள்ள அனைத்து இஷ்வாகு வம்சத்தினரின் ஆட்சிக்குட்பட்டது. இஷ்வாகு வம்சத்து அரசர்களுக்கு தவறு செய்யும் எல்லா மனிதர்களையும் எல்லா விலங்குகளையும் தண்டிப்பதற்கு முழு அதிகாரம் உள்ளது. மேலும் எனது அரசனான பரதனின் ஆணைப்படி நீதிக்கு புறம்பாக செயல்படுபவர்களை தண்டிக்கும் அதிகாரமும் எனக்கு உள்ளது என ராமர் வாலி கேட்ட கேள்விக்கு பதிலளித்தார். உடனே வாலி அவனது பக்கம் உள்ள நியாயத்தை வலியுறுத்த, இப்போதைய வக்கீல்கள் எதிரி அணியினரை மடக்குவதற்கு சட்டத்தில் உள்ள ஓட்டையை கொண்டு வாதாடுவதைப் போல மீண்டும் ஒரு வாதத்தை வைத்தான். அது என்ன வாதம்னு கேட்கலாம். நான் ஒரு சாதாரண வானரம். காடுகளில் வாழும் மிருகங்களாக நாங்கள் பழங்களையும் கிழங்குகளையும் உண்டு வாழ்பவர்கள். எங்களுக்கு குடும்பம், உறவு முறை மாதிரியான சட்டத்திட்டங்கள் எதுவும் இல்லை. குரங்காகத்தான் தன் சகோதரர்களான மனைவியுடன் கொண்ட உறவிற்காக தண்டிக்க கூடாது என்று வாதிட்டான். குரங்குகளை கொல்வது எதற்கும் பயனற்றது. குரங்கின் தோலை உடுத்த முடியாது. குரங்கின் மயிரும் எலும்புகளும் புறக்கணிக்கப்படுகின்றன. குரங்கின் மாமிசத்தை கூட உண்ண முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் என்னை ஏன் கொல்ல வேண்டும் என்று வாலி தன் பக்க நியாயவாதங்களை ராமர் முன்பு வைத்தான். வாலி தன்னை வெறும் சாதாரண ஒரு குரங்காக அடையாளம் காட்ட நினைத்தான். வாலியின் வாதம் சரிதானே? வாலி சாதாரண குரங்குதானே என்ற கேள்வி இப்போது நமக்கே எழுகிறது. வாலி தரப்பு வாதம் ஓரளவு ஏற்கக்கூடியதாக இருந்தாலும் வேதம் படித்தவர்கள் செய்யும் சந்தியாவந்தனம், சூரியோபஸ்தனம் போன்றவற்றிற்காக வாலி விரதங்களை அனுஷ்டிப்பதுண்டு. இதை வைத்து பார்க்கும்போது வாலி சாதாரண ஒரு வானரம் அல்ல எனவும் தோணுது. சரி, இதற்கு ராமர் என்ன கூறுகிறார் என பார்க்கலாம். வாலியின் வாதத்திற்கு ராமன் இவ்வாறு பதில் கூறுகிறார். நீ வானரமாக உன்னை காட்டிக்கொள்கிறாய். உன் வாதப்படி பார்த்தாலும் நான் மறைந்திருந்து தாக்கியதாலும் ஒரு நியாய தர்மம் இருக்கிறது. மனிதர்கள் மிருகங்களை வேட்டையாடும் போது சில சமயம் நேரடியாகவும் சில சமயம் மறைமுகமாகவும் சில சமயம் தந்திரமாகவும் செயல்படுவது உண்டு. மேலும் சஸ்திரியர்கள் வேட்டையாடும் போது கவனமின்றி இருக்கும் மிருகங்களை மறைவான இடத்திலிருந்து அம்புகளால் தாக்குவதுண்டு. நீ ஒரு வானரம் என்பதால் மறைந்திருந்து முன்னறிவிப்பின்றி உன்னை தாக்கியதில் எந்த குற்றம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
மேலும் வேத விதிகளின்படி அக்கிரமக்காரர்கள் 6 வகையாக பிரித்து கூறுகின்றனர். பகவத்கீதையில் உண்மையுருவியலில் 1.36 பகுதியில் இருக்கு. இது போன்றவர்களை கன நேரம் கூட தாமதியாது கொல்லப்படுவதால் ஒரு சிலரேனும் அந்த பாதிப்பிலிருந்து நிம்மதியடைவார்கள். அதனால் பாவம் ஏதும் இல்லை என கூறினார். வாலி சுக்ரீவனிடத்தில் செய்த அக்கிரமத்திற்காக அவனை தண்டிக்க வந்த காவல் அதிகாரியை போன்றவர் ராமர். குற்றவாளியான உன்னை தண்டிக்க நான் வருகிறேன், உன்னை தயார்படுத்திக் கொள் என்று ஒரு காவல் அதிகாரி அறிவித்து கொண்டு வந்தால் அந்த குற்றவாளி உடனே அங்கிருந்து ஓடிவிடுவான். ஆகையால் எந்த முன்னறிவிப்புமின்றி வாலியை வதம் செய்தது சரியே என இப்போது நமக்கு தோன்றுகிறது. சரி, மேலும் எதிர்த்தரப்பு வாதங்களையும் அலசி ஆராயும் போது நடுத்தரப்பு வாதத்தையும் நாம் இங்கே சற்று பார்ப்போம். வாலியை நிச்சயம் நான் வதம் செய்வேனென சுக்ரீவனுக்கு ராமர் வாக்கு கொடுத்திருந்தார். அப்படி பார்க்கும்போது ஒருவேளை ராமர் எதிர்த்தரப்பில் நேருக்கு நேராக நின்றிருந்தால் வாலி என்ன செய்திருப்பான்? பயத்தினால் ஓடி ஒளிந்திருக்கலாம், ராவணனிடம் கூட்டு சேர்ந்திருக்கலாம். மேலும் சுக்ரீவனை போன்று ராமனிடமே சென்று தஞ்சமடைந்திருக்கலாம். இல்லையென்றால் மொத்த வானர படைகளையும் கொண்டு ராமருடன் போர் புரிந்திருக்கலாம். இதில் எது நடந்திருந்தாலும் ராமரின் வாக்குறுதி தாமதமாகியிருக்க வாய்ப்பு உண்டு. தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதியாகும். இது மனு தர்மம். ஒருவேளை சுக்ரீவனை போன்று ராமனிடம் வாலி தஞ்சமடைந்திருந்தால் சரணடைந்தவர்களை கொல்வது மரபல்ல என்பதால் வாலி கொல்லப்பட்டிருக்க மாட்டான். ராமரால் சுக்ரீவனுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேறாமல் போகக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இல்லை, வாலி தன்னுடைய மொத்த வானர சேனைகளையும் கொண்டு ராமருடன் போரிட்டிருந்தால் வானரங்கள் அனைவரும் மடிந்திருப்பர். வானரங்கள் ராமருக்கு உதவுவதற்காக தோன்றிய தேவர்கள். அவர்கள் கொல்லப்படுவதை ராமர் விரும்பவில்லை. அகந்தையால் மதிமயங்கிய வாலியை மட்டும் கொல்வதற்கு அவர் முனைந்தார் என்ற முடிவுக்கு தான் வர முடிகிறது. மேலும் யாரேனும் தனக்கு நேராக நின்று போரிட்டால் அவர்களின் சக்தியில் பாதி தனக்கு வந்துவிட வேண்டும் என்று வாலி ஒரு வரம் பெற்றிருந்தான். இத்தகவல் வால்மீகி ராமாயணத்தில் இல்லை என்ற போதிலும் மற்ற இடங்களில் கூறுவதுண்டு. தேவர்கள் வாலிக்கு கொடுத்த வரத்தை காக்கவும் அவர்களின் மதிப்பை குறைத்துவிட வேண்டாம் என்பதற்காகவும் பகவான் ராமர் வாலியை மறைந்திருந்து வதம் செய்து இருக்கலாம். இச்சமயத்தில் பிரம்மதேவனிடமிருந்து பல வரங்களை பெற்ற இரண்யகசிபுவை நாம் நினைவு கொள்ளலாம். அவன் பெற்றிருந்த வரங்கள் அவனை பல்வேறு சூழ்நிலைகளில் காப்பாற்றிய போதிலும் இறைவனே பிரம்மதேவரின் வரம் பொய்க்காமல் இருக்கும்படி பாதி மனிதனும் பாதி சிங்கமுமான நரசிம்மராக தோன்றி இரண்யகசிபுவை கொன்றார். அதுபோல வாலி பெற்ற வரத்தையும் பொய்யாக செய்ய ராமர் விரும்பவில்லை எனவும் நாம எடுத்துக்கொள்ளலாம்.
நம்முடைய அனுமானம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். வாலி மீண்டும் ராமனிடம் ஏதோ கூறுகிறான். அது என்னவென்று கேட்கலாம் வாங்க. ராமா, உன்னுடைய மனைவியை கவர்ந்து சென்றவனுடன் போர் புரிய சுக்ரீவனுடன் கூட்டு சேர்ந்ததற்கு பதிலாக என்னிடம் கேட்டு இருந்தால் நான் ஒரே நாளில் அவனை கொல்லாமல் கயிற்றால் கட்டி தங்களிடம் கொண்டு வந்திருப்பேன். சீதையை உங்களிடம் ஒப்படைத்தும் இருப்பேனே என்று கூறினான். வாலியே, தர்ம சாஸ்திரங்களின்படி ஒரு மன்னன் தனது எதிரியை வெற்றி கொள்ள நட்புடைய மற்றொரு மன்னனின் உதவியை நாடலாம். அதன்படி உன்னை கொல்வதற்காக நான் சுக்ரீவனுக்கு உறுதியளித்தேன். சத்திரியத்தின் கொடுத்த வாக்கை மீறுவதில்லை என்பதால் அந்த வாக்கை தற்போது நிறைவேற்றியுள்ளேன். நீ தர்மத்தின் விதிகளை மீறியவன். மேலும் நீ எனது நண்பனான சுக்ரீவனின் எதிரி என்பதால் எனக்கும் நீ எதிரியே என்றார் ராமர். இரு தரப்பு வாதத்தையும் கேட்ட நாம் இப்போ ஒரு முடிவுக்கு வரலாம். ராமர் முதலில் சந்தித்தது சுக்ரீவனைத்தான். அப்போதே வாலியை கொல்வதாக உறுதி கொடுத்தார். எனவே வாலியுடன் சமரசத்திற்கு வாய்ப்பே இல்லை. வாலி மன்னிக்கப்பட்டால் சுக்ரீவனுக்கு கொடுத்த வாக்கு களங்கம் வந்திருக்கும். மேலும் வாலியே ராவணனை அடக்கி சீதையை அழைத்து வந்திருந்தால் ராவணனை கொல்வதற்காக தோன்றிய ராமனின் அவதாரம் பூரணமானதாக அமைந்திருக்காது. ராவணனை சார்ந்த மற்ற அசுரர்களும் கொல்லப்பட்டிருக்க மாட்டார்கள். அது மட்டுமின்றி ரூமாவின் நிலை என்ன? எனவே எப்படி பார்த்தாலும் வாலியின் பக்கம் எந்த ஒரு நியாயமும் இல்லை. ராமரின் செயலில் எந்த ஒரு அநியாயமும் இல்லை என்றுதான் நமக்கு தோன்றுகிறது. உங்களுக்கு இந்த கதையிலிருந்து என்ன தோணுது? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.